தென் மாவட்ட மக்களுடைய ஜீவாதார உரிமையாக முல்லை பெரியாறு உரிமை வாராது வந்த மாமினியாக விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் குடிநீர்மாக ஒரு அச்சய பாத்திரமாக இந்த முல்லை பெரியாறு அணை விளங்குவதை நாம் எல்லோரும் அறிந்த உண்டு இந்த முல்லைப் பெரியாறு அணையின் மூலமாக நம்முடைய தென் மாவட்டத்தில் மதுரை தேனி திண்டுக்கல் சிவகங்கை ராமநாதபுரம் ஐந்து மாவட்ட விவசாயிகள் பலனடைந்து வருவது எல்லோரும் அறிந்த ஒன்று ஆனால் என்ன காரணத்தினாலோ ஒரு நீண்ட நெடிய காலமாக கேரளா மாநில அரசியல்வாதிகள் இந்த முல்லைப் பெரியாறு அணையின் மீது ஒரு கண்ணாக இருப்பது அவர்கள் தொடர்ந்து பேசிவிடுகிற அவதூறு செய்திகள் மூலமாக நாம் அறிய முடியும் இந்த முல்லை பெரியாறு அணை மிக பலமாகவும் வலிமையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டு உச்ச நீதிமன்ற நீதி அரசர்களால் தெளிவான தீர்ப்பை நம்முடைய புரட்சித் தலைவி இதயதேவா அம்மா அவர்கள் தொடுத்த அந்த வழக்கிலே இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தீர்ப்பு வழங்கப்பட்டது அதை தொடர்ந்து ஒவ்வொரு காலங்களிலும் மத்திய குழு டெக்னிக்கல் கமிட்டி தொழில்நுட்ப குழுவினர்கள் ஆய்வு செய்து அணை பலமாக இருப்பதாக சான்றிதழை சமர்ப்பித்து வருகிறார் ஆனாலும் தொடர்ந்து கேரள மாநிலத்தினுடைய அரசியல்வாதிகள் இந்த அணை அகற்ற வேண்டும் புதிய அணை கட்ட வேண்டும் என்று குரல் கொடுத்து வருவது நம்முடைய ஜீவாதார உரிமையை மிகப்பெரிய முல்லைப் பெரியாறு அணை இல்லை என்று சொன்னால் நம்முடைய தென் தமிழ்நாட்டில் பாலைவனமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை அபாய நிலையை நாம் எண்ணி பார்க்கவே நெஞ்சம் பதறு முல்லை பெரியாறு அணையினை புதிய அணை கட்ட வேண்டும் என்று கேரளாவில் பல்வேறு விவாதங்கள் நடந்து வந்தாலும் கூட சமீபத்திலே வயநாடு பகுதியிலே ஏற்பட்ட நிலச்சரிவோடு ஒப்பிட்டு இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள் அதைத் தொடர்ந்து இடுக்கி மாவட்டத்திலே மாவட்ட தலைவர் அவர்கள் தலைமையிலே அந்த பகுதி மக்களோடு ஆய்வுக் கூட்டம் அந்த ஆய்வுக் கூட்டம் குறித்து நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த அணை பலவீனமாக இருப்பதாகவும் இந்த அணை அகற்ற வேண்டும் என்றும் புதிய அணை கட்ட வேண்டும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார் அறிக்கை வெளியிட்டிருந்தார் ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்பாக மாண்புமிகு கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் இந்த அணை பலமாக இருப்பதாக ஒரு கருத்து தெரிவித்தார் ஆக முதலமைச்சராக இருக்கக்கூடிய பிரணாய் அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களே இது போன்ற ஒரு முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பது கேரள மாநிலத்தில் மக்களிடத்தில் தவறான செய்தியை சொல்லி ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவது ஒரு தொடர் நிகழ்வாக இருக்கு இப்போது ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் முதல்வர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மூன்று ஆண்டுகள் பொறுப்பேற்று இதுவரை முல்லைப் பெரியார் அணை குறித்து ஒரு தெளிவான அந்த விவரங்களை அண்ணா தாவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் ஆனாலும் முல்லைப் பெரியார் அணை குறித்து தற்போது ஏற்பட்டிருக்கிற இந்த சர்ச்சைகளுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை முதலமைச்சர் அவர்களோ அல்லது மாண்புமிகு மூத்த அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களோ தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை காப்பாற்றப்படும் என்கிற ஒரு உறுதிமொழியை அவர்கள் தெரிவிப்பவர்களானால் இந்த பகுதி விவசாயிகள் அச்சமின்றி இருப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் மாண்புக எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வருங்கால முதலமைச்சர் புரட்சித்தமிழியா எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து இது குறித்து அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்றாலும் அரசு அது குறித்து எந்த விளக்கமும் இதுவரை தரவில்லை குறிப்பாக மௌனமாக இருப்பது கூட்டணிக்காக அச்சுட்டு அல்லது கூட்டணி தர்மத்தை காப்பாற்றுவதற்காக நம்முடைய ஜீவாதார உரிமை பறிகொடுக்கிறதோ அந்த நிலையை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோமோ என்கிற ஒரு அச்சம் ஏற்படும் இது ஒரு புறத்தில் இருந்தாலும் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு நிலைக்கூடிய அவல நிலைகள் சட்ட ஒழுங்கு சீரழிவை பற்றி புரட்சி தமிழியா எடப்பாடியார் தொடர்ந்து அறிக்கை கொடுத்துக்கொண்டே இருக்கிறார் போதைப் பொருள் நடமாணத்தை பற்றி கொடுத்துக்கொண்டே இருக்கிறார் இரண்டு நாட்களாக மதுரையிலே ஆவின் மேட்டு போன பாலை வினவிப்பது பத்தாயிரம் லிட்டர் பழைய கொதிக்க பயன்படுத்திய காரணத்தினாலே பத்தாயிரம் லிட்டர் போன பால் பால் விநியோகிக்கப்பட்டு அது திரும்ப கொடுக்கப்பட்டதாக ஒரு செய்தி சொல்லப்பட்ட ஆக இங்கே கள்ளச்சாராய ஆளாலும் ஓடுகிறது பாலும் இன்றைக்கு கெட்டுப்போன பாலாகத்தான் மக்களிடத்தில் வினவிக்கப்படுகிறது இன்னைக்கு அதிர்ஷ்டவசமாக அந்த பாலை யாரும் பயன்படுத்தாம திருப்பி கொடுத்ததுனால மக்களுக்கு இன்றைக்கு அந்த பாதுகாப்பான நிலையை நாம் அடைந்திருக்கிறோம் ஒருவேளை அந்த கெட்டுப்போன பாலை பயன்படுத்தினால் குழந்தைகளுடைய உயிர்க்கு என்ன ஆகுமோ அதை பருகியவர்கள் பயன்படுத்தியவர்களுக்கு என்ன ஆகுமோ என்ற ஒரு அச்சம் ஏற்படுத்தும் ஆகவே இன்றைக்கு இது போன்ற ஒரு நிலை தொடர்ந்து நிறந்து கொண்டே இருக்கிறது இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய அரசு கூட அமைச்சரவை கூட்டத்தில் கொள்கை முடிவு தொழில் அந்த தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக மாண்பு நிதித்துறை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் இதிலே தமிழகத்தின் வருங்காலம் என்று சொல்லக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சரவர்கள் கலந்து கொள்ளவில்லை அவரை தவிர எல்லா அமைச்சர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் அவர் பாரிஸில் விளையாட்டை பார்ப்பதற்காக சென்று விட்டதுனாலே விளையாட்டுத்துறை அமைச்சர் கலந்து கொள்ளவில்லை என்ற உலகம் சொல்லப்பட்டிருக்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் எதை சுற்றி சுற்றி வருகிறது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்போது துணை முதலமைச்சர் ஆவார்கள் என்று அதை சுற்றியே இன்றைக்கு அரசியலை மையம் கொண்டு ஆளுகிற கட்சி திட்டமிட்டு அது குறித்த செய்திகளை அது குறித்த விவாதங்களை அது குறித்த பதில்களை பதிவு செய்து கொண்டே வந்து அவருக்கு ஒரு விளம்பரத்தை தேடி குறித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அவர் விளையாட்டுத்தனமாக விளையாட்டை பார்த்து சென்றதனாலே ஒரு முக்கியமான அமைச்சரவை கூட்டத்திலே கூட அவர் கலந்து கொள்ளவில்லை என்பது அவர் இந்த தொழில்துறை வளர்ச்சி தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சியிலே எந்த அளவுக்கு அக்கறையோடு இருக்கிறார் என்பதற்கு இது ஒரு சான்றாக நாம் எடுத்துக் கொள்ளலாம் இன்றைக்கு அனைத்திய அண்ணாத முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்கட்சியாக எதிர்க்கட்சி தலைவர் சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திருந்த புரட்சி தமிழ் ஐயா அவர்கள் இன்றைக்கு பல்வேறு தாக்குதல்களை தாங்கிக்கொண்டு மத்தியில் இருக்கிற ஆளுகிற கட்சி மாநிலத்தில் இருக்கிற ஆளுகிற கட்சி அதிகார வர்க்கத்தினுடைய தாக்குதல்களை எல்லாம் தாங்கி கொண்டு ஒரு சாமானியராக இந்த சாமானியருடைய இயக்கத்தை நம்முடைய பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நம்முடைய மன்னாதி மன்னர் மக்கள் தலைவர் பொன்மன தலைவர் புரட்சி தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை சாமானியர்களுக்காக தொடங்கி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கடந்து இந்த பொன் விழா ஆண்டிலே புரட்சி தலைவருடைய நூற்றாண்டு விழாவை நம்முடைய புரட்சி தலைவர் ஐயா ஒரு சாமானியராக இருந்து முப்பத்தி ரெண்டு வருவாய் மாவட்டங்களிலும் நடத்தி கோடிக்கணக்கான ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாற்றிலே இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆற்றி இருக்கிற பங்களிப்பு யாராலும் மறுக்கவும் முடியாது மறைக்கவும் முடியாது சமூக நீதி கொள்கை எடுத்துக்கொண்டால் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை நம்முடைய புரட்சி தலைவர் கொண்டு வந்தார் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடை புரட்சித் புரட்சி அம்மா அவர்கள் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே ஒன்பதாவது அட்டவணையில இடம்பெற செய்து சமூக நீதி பாதுகாவலராக இருந்தார் இருவரும் தெய்வங்களான புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய மறு வடிவமாக இருக்கிற புரட்சித்தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் கவர்னர் கையொப்பம் போல யோசித்துக் கொண்டு தயங்கிக் கொண்டு இருக்கிற போது தன் பதவியை பற்றி கூட கவலைப்படாமல் மருத்துவ மாணவ கனவை நிலவாற்றுவதற்காக ஏழை எளிய சாமானிய விட்டு குறைகளுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீணை வழங்கி ஒரு சமூக நீதியினுடைய வழித்தொண்டனாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்களிப்பை இந்த தாய் தமிழ்நாட்டிற்கு இன்றைக்கு தொடர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கிறோம் என்பதற்கு இவையெல்லாம் சாட்சியாக நின்று கொண்டிருக்கும் அதே போன்று சமூக நீதி மட்டுமல்ல கல்விக்கு ஆற்றி இருக்கிற பங்கு விவசாயத்துறைக்கு வேளாண் துறைக்கு ஆற்றி இருக்கிற பங்கு பொருளாதார வளர்ச்சிக்கு ஆற்றி இருக்கிற பங்கு இந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளிலே முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே இருந்து தாய் தமிழ்நாட்டு மக்களுக்காக தமிழ் இனத்திற்காக தமிழ் மொழிக்காக தமிழர் மக்களுக்காக ஆற்றியிருக்கிற தொன்று என்பது மகத்தானது ஆனால் இந்த வரலாறு எல்லாம் தெரிந்து கொள்ளாத சமீப காலங்களிலே அரசியலிலே பொது வாழ்க்கையிலே ஈடுபட்டிருப்பவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய எதிர்காலத்தை பற்றி ஜாதகத்தை வகுத்து இன்றைக்கு ஆயுளை வகுத்து கொடுக்க நினைக்கக்கூடிய பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கிற சில பேரிலே முக்கியமானவராக மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு அவர் பொறுப்பேற்று எத்தனை மாதங்கள் ஆகிறது எத்தனை நாட்கள் ஆகிறது அவர் அரசியலிலே பொது வாழ்க்கையிலே அவர் அடியெடுத்து வைத்து எத்தனை மாதங்கள் எத்தனை நாட்கள் எத்தனை வருடங்கள் அவர் அரசியலிலே எடுத்து வைத்து பாரத பிரதமரை எட்டு முறை கூட்டு வந்து இங்கே தேர்தல் பிரச்சாரம் செய்ய முடிந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலையாலே ஒரு பேரிடர் நிவாரண நிதியை வாங்கித்தர முடியவில்லையே அது ஏன் எட்டு முறை பாரத பிரதமரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்காக அழைத்து வந்து பிரச்சாரம் செய்ய முடிந்த மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களாலே தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சி நிதியை பெற்றுத்தர முடியவில்லையே அது ஏன் எட்டு முறை பாரத பிரதமரை உள்துறை அமைச்சரை நிதித்துறை அமைச்சரை மாண்புமிகு அமைச்சர் மத்திய அமைச்சர் பெருமக்களை எல்லாம் தமிழ்நாட்டுக்கு அழைத்து வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்ய வைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுபட்டு வருகிற மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு இன்றைய நிதிநிலை அறிக்கையிலே கூட நிதி ஒதுக்கீடை முழுமையாக பெற்றுத்தர முடியவில்லையே அது அப்படியானால் அவர் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை புறந்தள்ளிவிட்டு பாரதிய ஜனதா கட்சியுடைய வளர்ச்சிக்கு அவர் பாடுபடுவதிலே எந்த விதமான வருத்தமும் கவலையும் எங்களுக்கு இல்லை ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய கவலை இருக்கிறது வருத்தம் இருக்கிறது அதிர்ச்சி இருக்கிறது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியிலே தான் நம்முடைய எதிர்காலம் இருக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய ஜாதகத்தை பற்றி அவர் பேசுவதற்கு அவர் பொதுவாக்கிலே எத்தனை ஆண்டு அனுபவத்தை பெற்றிருக்கிறார் என்று எங்களுக்கு தெரியவில்லை ஒவ்வொரு கட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்து வருகிற ஒவ்வொரு கட்சியினுடைய ஆயிலை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் இருக்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரம் தான் இருக்கிறது தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நாளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைவிட மாட்டார்கள் நாகரிகத்திலே வளர்ச்சியிலே கல்வியிலே சமூக நீதியிலே இரண்டர கலந்திருக்கிற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் இது மனித புனிதரால் உருவாக்கப்பட்டு தமிழக அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்டு சாமானியர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரால் காப்பாற்றப்பட்ட இயக்கம் இதுல அண்ணாமலைக்கு என்ன வருத்தம் வந்தது எங்களுக்கு தெரியவில்லை ஏதோ அவருக்கு யாருக்கும் கொடுக்காத ஒரு பரீட்சை அசைன்மெண்ட் அவருக்கு கொடுக்கப்பட்டதாகவும் ஏதோ அவர்தான் அவதார புருஷராக வந்திருப்பதாகவும் ஏதோ அவர்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற எதிர்காலத்தை ஆயிலை நிர்ணயிக்கப் போவதாகவும் அவர் எட்டு கோடி தமிழர்களிலே அவரும் ஒரு தமிழர் அது கூட நமக்கு தெரியவில்லை அவர் ஒரு வாக்காளர் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அவரை கௌரவித்து மாநில தலைவர் என்று அந்தஸ்து கொடுத்திருக்கிறார் நேற்று பாரதிய ஜனதா கட்சியிலே பல மாநில தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள் இருக்கின்றார்கள் நாளையும் இருப்பார்கள் அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அசைன்மெண்ட் என்று சொல்லி இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலே ரெண்டு கோடி தொண்டர்கள் இந்த உறுப்பினர் அடையாள அட்டையை இன்றைக்கு கிராமங்கள் தோறும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்டமைப்பு இது புரட்சி தலைவர் உருவாக்கியது அம்மா வளர்த்தது புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் கையொப்பமிட்டிருக்கிற இந்த உறுப்பினர் உரிமை சீட்டை கிராமங்கள் தோறும் நாங்கள் கொண்டு சேர்த்து இது இதுபோன்ற அவர்கள் ஏதாவது ஒரு கட்சி வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு அடிப்படை பணிகளை செய்திருக்கிறார்களா விளம்பர வெளிச்சத்திலேயே அவர்கள் விளையாட்டு காட்டிக் கொண்டு இருப்பது அவர்களுக்கு தோல்வியை தான் தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறது அண்ணாமலை சொல்லித்தான் அண்ணாதாவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே எத்தனாவது இடத்திலே வரும் என்று தீர்ப்பு சொல்வதற்கு அவருக்கு யாரும் அதிகாரம் கொடுக்கவில்லை அனைத்திந்திய அண்ணா அண்ணாதாவிட முன்னேற்ற கழகம் மக்கள் இதயங்களிலே முதலிடத்திலே இருக்கிறது அனைத்திந்திய அண்ணா அண்ணாதாவிட முன்னேற்றக் கழகம் மக்களுடைய இதயங்களிலே நிறைந்திருக்கிறது சத்துணவு திட்டத்தின் மூலமாக நிறைந்திருக்கிறது மடிக்கணின் திட்டத்தின் மூலமாக நிறைந்திருக்கிறது குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக நிறைந்திருக்கிறது இன்றைக்கு திட்டங்களின் மூலமாக வளர்ச்சி திட்டங்களின் மூலமாக மக்களின் தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களிலே நிறைந்திருக்கிற இயக்கம் அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் முதலிடத்திலே இருக்கிறது அந்த முதலிடத்திற்கான அறிவிப்பை தமிழ்நாட்டு மக்கள் எந்த வருகிற தேர்தல் எப்போது வந்தாலும் இந்த நாட்டுக்கு அதை மகத்தான புனித தீர்ப்பாக அறிவிப்பார்கள் புரட்சி தமிழையா எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் அதற்கான அடிப்படை கட்டமைப்பு பணிகளை இன்றைக்கு புரட்சி தமிழையா எடப்பாடியார் எங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கிறார் ரெண்டு கோடி தொண்டர்களுக்கான அசைன்மெண்ட் எட்டு கோடி தமிழர்களுடைய உள்ளங்களிலும் இதயங்களிலும் நிறைந்திருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவுடைய புனித அரசு மீண்டும் ஆட்சி கட்டிலே மலர வேண்டும் மீண்டும் தாய் தமிழ்நாட்டிலே அண்ணா தாவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலர வேண்டும் என்கிற அசைன்மெண்ட்டை சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட எளிய முதல்வராக இலக்கணம் படைத்திட்ட புரட்சி தமிழக எடப்பாடியார் அவர்கள் ரெண்டு கோடி தொண்டர்களுக்கு கொடுத்திருக்கிற அசைன்மெண்ட்டு தான் இன்றைக்கு டாக் ஆஃப் தி தமிழ்நாடு ஆகவே அந்த அசைன்மெண்ட்டு இன்றைக்கு மக்களிடத்திலே மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கிற காரணத்தினாலே அதை திசை திருப்புகிற அதை மடைமாற்றம் செய்கின்ற வகையிலே இன்றைக்கு மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் பாய்க்கு வந்ததை வெந்ததை திண்டுவிட்டு அவர் பேசுவது இன்றைக்கு விரக்கின் வெளிப்பாடாக தெரிகிறது அவை இலக்கு என்பதை சரியாக நிர்ணயிக்க தெரியாத ஒரு தலைவராக அவர் இருக்கிறாரோ என்கிற ஒரு ஐயம் கூட நமக்கு தெரிகிறது ஆளுகர கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை இலக்காக அவர் வைத்து செயல்படுவார்கள் அவர் கட்சி வளர்ச்சி அடைவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் கால் ஊன்றுவதற்கு திராவிட முன்னேற்றக் கழக புரட்சித்தலைவர் இதயதேவ அம்மா அவர்கள் அன்றைக்கு அவர்களோடு எப்படி உறுதுணையாக இருந்தார்கள் என்கிற வரலாறை உதயகுமார் சொல்லி இந்த தமிழ்நாட்டுக்கு தெரிய வேண்டியதில்லை தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள் ஆகவே ரெண்டு கோடி தொண்டர்களுக்கு இந்த உறுப்பினர் அடையாள அட்டையை கொண்டு போய் சேர்க்கிற அந்த மகத்தான புனிதப் பணியை நாங்கள் கொண்டிருக்கிறோம் அந்த தொண்டர்களிடத்திலே சோர்வடைய வைக்கின்ற வகையிலும் அந்த தொண்டர்களிடத்திலே ஒரு வேதனையை ஏற்படுத்துகின்ற வகையிலும் தொடர்ந்து அவதூறு பேசி வருகிற மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களே உங்கள் கட்சியின் வளர்ச்சியை குறித்து நீங்கள் கவலைப்படுவது நியாயம் உங்கள் கட்சியினுடைய எதிர்காலம் குறித்து நீங்கள் கவலைப்படுவது நியாயம் உங்கள் எதிர்காலம் குறித்து கவலைப்படுவது நியாயம் ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய எதிர்காலத்தை பற்றி தமிழ்நாட்டு மக்கள் மகத்தான தீர்ப்பு வழங்கி அண்ணா முன்னேற்ற முன்னேற்றக் ஒரு நாளும் கைவிட மாட்டார்கள் என்னாலும் அண்ணாதாவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பார்கள் புரட்சி தமிழையா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வருவார்கள் அவை அந்த அசைன்மெண்ட் தான் இன்றைக்கு தாக்காப்தி தமிழ்நாடு அதைத்தான் இன்றைக்கு அண்ணா தாட முன்னேற்ற ரெண்டு கோடி தொண்டர்களும் கிராமம் கிராமமாக சென்று அந்த மகத்தான புனிதப்படியே ஆட்சி வருகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு நிவாரணம் கூட இன்னைக்கு எதுவுமே கிடைக்கல தமிழ்நாட்டுக்கு கிடைக்கல மெட்ரோ ரயில் திட்டம் அரசியல் கால் புரட்சி வெளிப்படுத்தப்படுகிறது இப்போ மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் எத்தனை நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள் இதுவரை அவர்கள் தாக்கல் செய்திருக்கிற நிதிநிலை அறிக்கையெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானால் திருக்குறள் இருக்கும் அதுல கண்டிப்பாக தமிழகத்தை பற்றி அதுல தவறாமல் அதில் குறிப்புகள் இருக்கும் தமிழ் மொழி பற்றி இருக்கும் தமிழ் இடம் பற்றி இருக்கும் ஆனால் இப்போது இந்த நிதிநிலை அறிக்கையிலே முற்றிலுமாக இன்றைக்கு தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக அனைத்து எதிர்க்கட்சிகளும் இன்றைக்கு நாம் குரல் எழுப்பினாலும் அவர்கள் அது குறித்து ஒரு நியாயமான விளக்கத்தை தர முன்வரவில்லை அப்படியானால் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் என்ன செய்திருக்க வேண்டும் அவர் அழுத்தம் கொடுத்து தமிழகத்திற்கு உரிய நிதியை பெற்றுத்தர வேண்டும் அவர் அழுத்தம் கொடுத்து தமிழகத்திற்கு வளர்ச்சி நிதியை தந்திருக்க வேண்டும் அவர் அழுத்தம் கொடுத்து மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதியை தந்திருக்க வேண்டும் இதை சொன்னால் அவர் என்ன சொல்வார் இந்தியா முழுவதும் செயல்படுத்துகிற நிதி திட்டங்களிலே அவருடைய பங்களிப்பை பற்றி எடுத்து சொல்வார்கள் நாம் கேட்பது தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியை வளர்க்க நினைக்கிற மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய சிந்தனையும் செயலும் நியாயமானது ஆனால் அதற்கான செயல் இல்லை வெறும் பேச்சு தான் இருக்கிறது அது வெட்டி பேச்சு வெறும் பேச்சு அது சபை ஏறாது அது மக்களுக்கு எந்த பலனையும் தராது ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் சேவை செய்திருக்கிறது எங்களை போன்றவர்களெல்லாம் இரண்டாவது தலைமுறையாக இன்னும் எத்தனை தலைமுறைகள் வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த இயக்கம் வலிமை பெறுவதற்காக இந்த இயக்கம் மக்கள் நம்பிக்கையை தொடர்ந்து தக்க வைப்பதற்காக இந்த இயக்கம் மக்களுடைய செல்வாக்கை தொடர்ந்து தக்க வைப்பதற்காக தலைமுறை தலைமுறையாக உழைப்பதற்கு நாங்களெல்லாம் ஆயுள் கால பத்திரங்கள் எங்கள் உள்ளத்தாலே இதயத்தாலே நாங்கள் பத்திரத்திலே கையொப்பமிட்டு இருக்கிறோம் ஆகவே அதுவெல்லாம் சமீப காலத்தில் பொது வாழ்க்கையை அடியெடுத்து வைத்து மிக மிக இன்றைக்கு தமிழக அரசியல் வரலாற்றில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பட்டியலிலே நாம் ஒப்பிட்டு பார்த்தால் மிக காலத்தில் அந்த அனுபவத்தை பெற்று எல்லோரையும் விட இன்றைக்கு அதிகமாக வம்புழுத்து எல்லா தலைவர்களையும் அவதூறாக பேசி ஒரு விளம்பர வெளிச்சத்தில் தன்னை தன்னுடைய பதவியை நிலைநிறுத்திக் கொள்வதற்கும் அவருடைய தலைமையையும் அவர் ஏமாற்றி தமிழ்நாட்டு மக்களையும் ஏமாற்றி அவருடைய நம்பியவர்களையும் ஏமாற்றி அவரும் கடைசியில் ஏமாந்து போக போகிறார் என்பதுதான் இன்றைய தமிழ்நாட்டு மக்களுடைய டாக் ஆஃப் தி தமிழ்நாடு நீதிமன்றம் நீதியரசர் சொன்னது முக்கியம் அதே போன்று தேர்தல் ஆணையம் சொல்வது முக்கியம் அதையெல்லாம் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அதை நாம் கருத்திலே கொண்டா அதுதான் அவருல அவருடைய கட்சியை பற்றி அவர் உயர்த்தி பேசுவதிலே யாருக்கும் அர்த்தம் இல்லை அதற்காக அண்ணாதாவோட முன்னேற்ற ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்காக பல்வேறு சரித்திர சாதனைகளை திட்டம் கொடுத்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை அவர் குறைத்து அண்டர் எஸ்டிமேட் ஒரு தலைவர் ஒரு கட்சியை பற்றி குறைத்து மதிப்பிடுவது அண்டர் எஸ்டிமேட் என்பது அண்ணாமலையினுடைய அனுபவ குறைவு அவருடைய அனுபவ குறைவுதான் இந்த பேச்சு நமக்கு அடையாளமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அதற்கு நான் முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு தெரியல சப்ஜெக்ட் பத்தி எனக்கு தெரிய பத்திரிகையில செய்தியை பார்த்தோம் இந்த பத்தாண்டு காலம் தமிழ்நாட்டுல வரலாறு மறந்து போயிருந்தது அவங்க முதல்வர் முதலமைச்சராக வந்ததுனால கலைஞர் கருணாநிதி என்கிற குரல் ஓங்கி ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார் தமிழ்நாட்டு மக்கள் இதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் ஆகவே அளவுக்கு இஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அதுதான் இந்த நூறுவாய் நாணயத்தினுடைய வெளிப்பாடாக நம்ம

ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு அவர் பேசுகிற அந்த அண்ணா என்பது முன்னேற்ற கோடி தொண்டர்களை மட்டுமல்ல எட்டு கோடி தமிழர்களையும் குறித்து அரசியல் நாகரிகத்தை பற்றி இலக்கணம் பகுத்திருப்பதாக விளக்கம் சொல்லுகிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இதுவரை ஒரு கண்டிப்போ ஒரு கண்டனமோ தெரிவிக்கவில்லை இதே தெய்வம் அம்மா அவர்கள் தெய்வமாக இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிறார் இல்லத்திலும் இருக்கிறார் உள்ளத்திலும் இருக்கிறார் அவர்களுடைய தெய்வமாக இந்த தாய் தமிழ்நாட்டிலே எட்டு கோடி உலக தமிழர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிற நம்பிக்கையுடைய பேரொழியாக இருக்கிற தன் வாழ்வையே தம வாழ்வாக இந்த தமிழக மக்களுக்கு அர்ப்பணித்து இந்த மக்களுக்காக தன் வாழ்வையை அர்ப்பணித்து மக்களால் நான் மக்களுக்காக நான் என்று வளர்ந்து அமைதி வள வளர்ச்சி என்கிற கொள்கையோடு தொலைநோக்கு திட்டங்கள் வளர்ச்சி திட்டங்கள் முன்னோடி திட்டங்கள் இந்த தமிழ்நாடு கண்டிராத முத்து முத்தான திட்டங்களை வழங்கியவர் ஆகவே அம்மா அவர்களுக்கு அன்பரசன் சான்றிதழ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை தேவையும் இல்லை அதை அவர் திரும்ப பெற வேண்டும் முத்துவே கருணாநிதி ஸ்டாலின் அரசியல் நாகரீகத்தோடு அதை கண்டிக்க வேண்டும் அவர் அதை திரும்ப பெறவில்லை என்றால் அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் இதுபோன்று பேச ஆரம்பித்தால் தனிநபர் தாக்குதல் மறைந்த இந்த தேசத்திற்காக இந்த நாட்டிற்காக மொழிக்காக இனத்திற்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைத்த தலைவர்களை தனிநபர் விமர்சனத்தை பேசுவதை தலைவர்கள் ஆமோதித்து அமைதி காத்தால் நாட்டிலே ஒருவரும் நடமாட முடியாது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கூட நடமாற முடியாது ஒன்றை நான் நினைவுபடுத்துகிறேன் நீங்கள் இதை ஒளிபரப்புவீர்களா என்று எனக்கு தெரியாது வருவாய்த்துறை அமைச்சராக இருந்த நாஞ்சில் மனோகரன் அவர்கள் ஒரு முறை கருணாநிதி அவர்கள் குறித்து கருவின் குன்றம் என்று சொன்னார்கள் அது தமிழ்நாடு முழுவதும் விவாத பொருளாக ஆகிவிட்டது அது தற்போது அன்பரசன் பேசிய பேச்சை இன்றைக்கு பார்க்கிற போது வருவாய்த்துறை அமைச்சராக இருந்த நாஞ்சில் மனோகரன் அவர்கள் சொன்ன கருணாநிதி குறித்து கருவி குற்றம் என்பதுதான் அந்த பிறப்பின் குற்றமாக சொன்னதுதான் நமக்கு இப்போது ஞாபகத்துக்கு வருகிறது இது இதுபோல பேசுவது என்பதெல்லாம் மாவடக்கத்தோடு பேச வேண்டும் அந்த தெய்வ தலைவிக்காக உயிர் கொடுப்பதற்கு இன்னும் கோடான கோடி தொண்டர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் அவை அதெல்லாம் நினைவில் வைத்துக்கொண்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அமைச்சரவை சகா பேசியதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் அதற்கு மன்னிப்பு கோர வேண்டும் அதை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கண்டிக்க வேண்டும் கண்டனம் தெரிவிக்க வேண்டும் என்பதை அரசியல் நாகரிகத்தினுடைய எடுத்துக்காட்டாக அவர் விளங்குவார் என்று இந்த நம்பிக்கையோடு இதை கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம் ஏனென்றால் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் இன்றைக்கு புரட்சி தலைவர் இதயதேவ அம்மா அவர்கள் இந்த தாய் தமிழ்நாட்டில் அவர் ஆற்றியிருக்கிற பங்கு இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் யாராலும் மறைக்க முடியாது மறுக்க முடியாது அதை எளிதாக யாரும் கடந்து விடவும் முடியாது மாணவர்கள் இதயங்களிலே காவல் தெய்வமாக இருக்கிறார் விவசாயிகளுடைய இதயங்களிலே காவல் தெய்வமாக இருக்கிறார் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களிலே குல தெய்வமாக இருக்கிறார் ஆகவே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசியல் நாகரிகம் கடைபிடித்து அவரை கண்டிக்க வேண்டும் என்பதை வேண்டுகோளாக தின்னார் மடிக்கணி திட்டம் நிறுத்திட்டாங்க இப்ப மாணவர்கள் எல்லாம் இந்த திமுக அரசின் மீது கடும் கோபத்துல இருக்கிறாங்க அந்த கோபத்தை திசை திருப்பிட்ட வகையில ஆயிரம் ரூபாய் விட்டு பாட புத்தகத்தின் விலை முப்பது சதவீத முப்பத்தஞ்சு சதவீதத்திலிருந்து அறுபத்தஞ்சு சதவீதமாக உயர்ந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது இருக்கிறது ஆகவே ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டு பத்தாயிரம் ரூபாய் குறவாசல் வழியாக நுழைவாயிலே ஆயிரம் ரூபாய் குறவாசல் வழியாக பத்தாயிரம் ரூபாய் மாணவர்களிடத்திலிருந்து பிடிக்கப்படுகிறது கொள்ளை வழியிலே பறிக்கப்படுகிறது என்கிற செய்தி தான் இந்த பாட புத்தகத்தினுடைய விலை உயர்வு நமக்கு செய்தியாக கிடைத்திருக்கு